வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என்னுடைய பெயர் வள்ளிநாயகி. நான் பெங்களூர்ல இருந்து என்னுடைய ஃபேமிலியோட வந்திருக்கேன். இதுக்கு நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா நான் மட்டும் தனியாக வந்து கற்றுக்கிற கூடாது, எனக்கு ஃபேமிலியோட வரணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ நாளாக நான் காத்திருந்தேன். அதுக்கு மகரிஷியோட அருளோட எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சியை வந்து தருது. ஆக்சுவலாக நான் வந்து பன்னிரெண்டாம் தேதி காசிக்கு போகிறதுக்காக புக் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த இதுக்கு எனக்கு இங்கே வாய்ப்பு, பையன் லீவு வந்து எனக்கு இது ஒத்து வரவும் ஃபஸ்ட்டு நான் அதை கேன்சல் பண்ணிட்டேன். குழப்பமே இல்லாமல், இல்லை எனக்கு இதுதான் தேவை அப்படின்னு சொல்லி. அதுவும் மகரிஷியோட அருள்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து தமிழில் கற்றுக்கிறதுக்காக நான் ஹோசூரில் போய் அங்கே உள்ள மன்றத்தில் வந்து விசாரணை பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு ஆழியார் போங்க, அங்கே போய் கற்றுக்கிட்டு வந்ததுக்கப்புறம் என்கிட்ட ஃபீட்பேக் சொல்லுங்கள், கண்டிப்பாக நீங்கள் எனக்கு thanks சொல்லுவீங்க, இவங்க ஏன் அங்கே அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு. அதை நான் வந்து பத்தாம் தேதியிலிருந்து இந்த பதினாலாம் தேதி வரைக்கும் உணர்றேன். ஒவ்வொரு நிமிஷமும் நான் அதை வந்து அனுபவிக்கிறேன். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை இது, மகரிஷியா அவர் மூலமாக எனக்கு சொன்னதாகத்தான் நான் நினைக்கிறேன். அது மாதிரி இங்கே வந்து இருக்கிற பயிற்சி அமைப்புகள் உடலுக்கு, உயிருக்கு, மனதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஒவ்வொரு அமைப்புகளையும் நான் வந்து காலையில் எந்திரிச்ச நேரத்தில் இருந்து இரவு படுக்க போகிற வரைக்கும் அந்த அமைப்பு வந்து எனக்குள்ள அதை உணர்த்திக்கிட்டே இருக்குது. எப்படி இந்த அமைப்பு வந்து நம்மளை வாழ்க்கையில வந்து வழி நடத்தி செல்லுது அப்படின்னு சொல்லி. இப்போ நான் என்ன முடிவு பண்றேன் அப்படின்னாக்க, இதுல இருந்து நான் கத்துக்கிட்டதை அந்த ரெண்டு ஒழுக்க பண்பாடு ஒவ்வொரு தியானத்தின் முடிவிலையும் ஒவ்வொரு வாழ்த்துகள் முடிவிலையும் நம்ம சொல்றது மாதிரி நான் எனக்குள்ள தீர்மானம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்க, மகரிஷியோட வேதாத்திரியத்தை நானும் என் குடும்பமும் கற்று மகரிஷியோட வழிகாட்டுதலோடு மனவளக்கலை மன்றத்தோடு இணைந்து உலக அமைதிக்காக பணி செய்யணும். இதுதான் என்னுடைய ஒரு அல்டிமேட் கோலா வச்சிருக்கிறேன். அதனால எனக்கு இங்கே கிடைச்ச ஒவ்வொருத்தருடைய ஆக்டிவிட்டிஸையும் பார்க்குற வாய்ப்பும் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்ற வாய்ப்பும் எனக்கு இதுல வந்து கிடைச்சிருக்குது. இந்த நேரம் ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து நான் ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டேன். ரொம்ப ஆனந்தமா வந்து நான் அந்த ஒவ்வொரு நிமிஷத்தையும் அனுபவிச்சதை நன்றி. வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.